வணக்கம் நண்பர்களே, நான் தற்பொழுது உவரி கூடன்குளம் சாலையில் கூடன்குளத்திலிருந்து சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கூத்தன்குழி விலக்கில் நின்று கொண்டிருக்கிறேன். இங்கிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் பயணித்து கூத்தன்குழியில் அமைந்துள்ள மூவரசர் ஆலயத்தையும் புகழ்மிக்க புனித கித்தேரியம்மாள் திருத்தலத்தையும் உங்களுக்கு காண்பிக்கப் போகிறேன். நீங்களும் இந்த வீடியோவின் வழியாக என்னோடு பயணித்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளையும் புனித கித்தேரியம்மாளின் ஆசீர்வாதத்தையும் பெற அழைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தால் இந்த திருத்தலத்திற்கு நேரடியாக வந்த அனுபவத்தை கண்டிப்பாக பெறுவீர்கள் என்று நம்புகிறேன். இந்த ஆலயத்திற்கு நீங்கள் நேரடியாக வர வேண்டுமென்றால் நாகர்கோவில், வள்ளியூர், திருச்செந்தூர், உவரி ஆகிய பகுதிகளிலிருந்து இந்த கூத்தன்குழிக்கு பேருந்து வசதி உள்ளது. இந்த ஊரின் கூகுள் Map Location இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்குது. சொந்த வாகனங்களில் வருபவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளவும். திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த இந்த கூத்தன்குழியில் சுமார் ஆயிரத்தி நூறு கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பங்கள் வசிக்கின்றனர். மீன்பிடி தொழிலை பிரதானமாக கொண்ட இந்த கூத்தன்குழி மக்கள் கல்வி அறிவிலும் சிறந்து விளங்குகிறார்கள். தூத்துக்குடி மறைமாவட்ட எல்லைக்குட்பட்ட இந்த கூத்தன்குழி பங்கின் பங்கு ஆலயமான மூவரசர் ஆலயத்தை பற்றி முதலில் நாம் தெரிந்து கொண்டு அந்த ஆலயத்திற்கு செல்வது சிறப்பானதாக இருக்கும் என கருதுகிறேன். தூத்துக்குடி மறைமாவட்டத்தின் ஞானத்தந்தை என்று அழைக்கப்படும் புனித சவேரியார் தமிழகத்திற்கு நற்செய்தி அறிவிக்க வந்த காலத்திலேயே இந்த ஊரில் கிறிஸ்தவ ஆலயம் இருந்ததற்கான ஆதாரங்கள் சேசு சபை குருக்களின் பதிவேடுகளில் உள்ளது. இந்த ஊரில் பதினேழாம் நூற்றாண்டில் ஸ்நாபக அருளப்பருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு ஆலயமும் சூசேப்பிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட மற்றொரு ஆலயமும் இருந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கூத்தன்குழி தனிப்பங்காக உருவெடுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஒரு பெரிய ஆலயம் கட்ட அடிக்கல் நாட்டப்பட்டது. இதயத்தை கவரும் வகையில் இறைமகன் இயேசுவுக்கு பீடம் அமைக்கப்பட்டு தூத்துக்குடி மறை மாவட்டத்தின் முதல் இரு ஆயர்களின் விருது வாக்கான அன்பே எனது விண்மீன், அன்பில் உண்மை ஆற்றல் ஆகிய இரு வார்த்தைகளையும் பீடத்தில் பதித்து மிக அழகாக உருவாக்கப்பட்டது. இந்த ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் மேதகு தாமஸ் சாண்டகை அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்று அறிந்ததும் பொன், தூபம், வெள்ளைப்போளம் ஆகியவற்றை கொண்டு வந்து இயேசுபாலனை தரிசிக்க வந்த கஸ்பார், மெல்கியோர், பல்தசார் ஆகிய மூன்று ஞானிகளும் இயேசுவை கண்ட நாளான ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதியை கத்தோலிக்க திருச்சபை திருக்காட்சி திருநாளாக கொண்டாடி வருகிறது. அந்த திருக்காட்சி நாளன்று இந்த ஆலயம் அர்ச்சிக்கப்பட்டதால் அந்த மூன்று ராஜாக்களுக்கும் இந்த ஆலயத்தை அர்ப்பணமாக்கி மூவரசர் ஆலயம் என்றும் திருக்காட்சி ஆலயம் என்றும் இந்த ஆலயம் அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி திருக்காட்சி திருநாள் மிக மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்படுகிறது. வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக திருவிழாவிற்கு வாங்க.
இயேசுபாலனை காண வந்த மூன்று ஞானிகள் கொண்டு வந்த காணிக்கை பொருட்களான பொன், தூபம், வெள்ளைப்போளம் ஆகியவை எதை குறிக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? இயேசு கிறிஸ்து ஒரு மகிமை பொருந்திய ராஜா என்பதை பொன்னும், அவர் ஒரு முழுமையான மனிதன் என்பதை வெள்ளைப்போளமும், அவர் விண்ணக தந்தைக்கும் நமக்கும் ஒரு இணைப்பாளராக உள்ளார் என்பதை தூபமும் நமக்கு வெளிப்படுத்துகின்றன. அகில உலகத்தையும் நாம் காண்பவை காணாதவை அனைத்தையும் படைத்த என்றும் வாழும் எல்லாம் வல்ல நித்திய கடவுளின் ஒரே மகனாகவும் நம் பாவங்களுக்காக முழுமையான மனிதனாகவும் வாழ்ந்து மரித்து மூன்றாம் நாள் மகிமையோடு உயிர்த்தெழுந்து தந்தை கடவுளுக்கும் நமக்கும் இணைப்பாளராக திகழும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த ஆலயத்தில் சென்று ஆராதிப்போமா? விண்ணகத்திற்கும் மண்ணகத்திற்கும் பாதாளத்திற்கும் ராஜாவான நம் ஆண்டவரின் ஆலயத்தை பார்த்துவிட்டு வெளியே வந்துவிட்டோம். இந்த ஆலயத்தை ஒட்டி அமைந்துள்ள இந்த ஊரின் புகழ்மிக்க புனித தலமான புனித கித்தேரியம்மாள் திருத்தலத்தை இனி பார்க்கலாம் வாங்க. இந்த திருத்தலத்திற்குள் நாம் கால் பதிக்கும் பொழுதே புனித கித்தேரியம்மாளின் வைராக்கியம் நிறைந்த விசுவாச வாழ்வை பற்றி நாம் தெரிந்து கொண்டால் அது நம்முடைய விசுவாசத்தை மேலும் அதிகப்படுத்தும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
போர்ச்சுகல் நாட்டில் லூசியானா என்ற இடத்தில் பிறந்தவர் புனித கித்தேரியம்மாள். இவருடைய தாயின் பெயர் செல்சியா. கித்தேரியம்மாளின் தந்தை சீர்காயன் அந்த பகுதியை ஆண்டு வந்த ரோம மன்னன். செல்சியா ஒருமுறை இரட்டை குழந்தைகள் பெற்றெடுத்த ஒரு தாயை கேலி செய்து அடிமைகளுக்கும் விலங்குகளுக்கும் தான் இவ்வாறு குழந்தைகள் பிறக்கும் என்று கூறியிருந்தார். அதன் பிறகு செல்சியாவும் கருவுற அவளுக்கு ஒரே நேரத்தில் பிறந்தது ஒன்பது குழந்தைகள். அந்த ஒன்பது பேரில் ஒருவர்தான் நம் புனிதை கித்தேரியம்மாள். இது கண்டிப்பாக கடவுளின் சாபம் என்று உணர்ந்த செல்சியா அந்த ஒன்பது குழந்தைகளையும் ஆற்றில் வீசி கொல்லும்படி தன் உதவியாளரிடம் கட்டளையிட்டார். அந்த உதவி பெண் சரி என்று கூறினாலும் அவளுடைய மனம் ஒத்துக்கொள்ளவில்லை. ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ பெண்மணியிடம் கொண்டு சென்று இந்த ஒன்பது குழந்தைகளையும் வளர்க்கச் சொன்னாள். அந்த கத்தோலிக்க பெண்மணியும் இறை அச்சத்திலும் மிகுந்த விசுவாசத்திலும் இந்த ஒன்பது குழந்தைகளையும் வளர்த்தெடுத்தாள். அவர்களுடைய தாய் தந்தை சீர்காயன் மற்றும் செல்சியா என்பதை அவர்களுக்கு தெரியாது. அந்த பகுதியில் வேகமாக பரவி வந்த கத்தோலிக்க திருச்சபையின் மீது மிகுந்த வெறுப்பு கொண்டிருந்த சீர்காயனுக்கு ஒரு நாள் இந்த செய்தி எட்டியது. அந்த ஒன்பது பேரும் தன்னுடைய மகள்கள்தான் என்பதை விசாரணையில் தெரிந்து கொண்டான். தனக்கு விசுவாசமாக இருந்த ஒன்பது தளபதிகளுக்கு அந்த ஒன்பது மகள்களையும் திருமணம் முடித்துக் கொடுக்க விரும்பினான். அதற்கு சற்றும் சம்மதிக்காத தன்னுடைய மகள்களை சிறையில் அடைத்தான். ஒன்பது சகோதரிகளுள் புனித கித்தேரியம்மாள் சிறையிலிருந்த அனைவரையும் கத்தோலிக்க கிறிஸ்தவராக மனம் மாற்றினார். திடீரென தோன்றிய ஒரு வானதூதர் அவர்களை சிறையிலிருந்து விடுவித்து தனித்தனியாக பிரிந்து சென்று நற்செய்தி அறிவியுங்கள் என்று பணித்தார். இவ்வாறாக கொம்பேறு மலைக்கு சென்று இறை ஊழியம் மேற்கொண்ட புனித கித்தேரியம்மாள் ஒரு நாள் அங்கிருந்த மாதா கோவிலில் ஜெபம் செய்து கொண்டிருந்த பொழுது காயனின் உதவியாளன் ஒருவனால் தலை வெட்டப்பட்டு கடலில் தூக்கி வீசப்பட்டாள். அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே திடீரென்று கடலிலிருந்து எழுந்து வெட்டுண்ட தன் தலையை கையில் ஏந்தி கொண்டு கித்தேரியம்மாள் நடந்து சென்று மீண்டும் ஆலயத்திற்குள் சென்ற காட்சியை கண்ட காயனின் உதவியாளன் அலறி அடித்து கொண்டு ஓடி அந்த பகுதி முழுவதும் நடந்ததையெல்லாம் கூறினான். இதனால் இரையச்சம் கொண்ட அந்த பகுதி மக்கள் மெய்மறையை தழுவினர். புனித கித்தேரியம்மாளும் அவளுடைய சகோதரிகளும் தன் தந்தையின் விருப்பப்படி ஒன்பது தளபதிகளை மணந்திருந்தால் அந்த பகுதியின் அரசியாக மாறியிருப்பார்கள். ஒருவன் உலகெல்லாம் தனதாக்கிக் கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்து போனால் அவனுக்கு கிடைக்கும் பயன் என்ன என்று கேட்ட நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு பதிலளிக்கும் விதமாக புனித சின்னப்பர் எழுதியது போல கிறிஸ்துவின் பொருட்டு இவ்வுலக செல்வங்கள் எல்லாம் குப்பை என கருதி தனக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் மோட்ச பாக்கியத்தை பெற்றுத்தந்த புனித கித்தேரியம்மாளைப் போல நாமும் வாழ்விலும் சாவிலும் கிறிஸ்துவோடு இணை புரியாதிருக்க இந்த வீடியோ உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த திருத்தல திருவிழா ஆண்டுதோறும் மே மாதம் பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி புனித கித்தேரியம்மாளின் திருநாளான மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நிறைவடைகிறது.
புனித கித்தேரியம்மாளை கல்லறை தோட்டத்தின் பாதுகாவலியாகவும் வெறிநாய் கடித்தவர்களுக்கு துணையாளராகவும் கத்தோலிக்க திருச்சபை அறிவித்துள்ளது. இந்த வீடியோவிற்காக இந்த திருத்தலத்தை குறித்த பல தகவல்களை எனக்கு வழங்கிய திருத்தல அதிபர் தந்தை அருட்திரு Infant அடிகளாருக்கு இந்த வீடியோவின் வழியாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய அலைபேசி எண் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இந்த திருத்தலத்தை பற்றிய ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் அவரை அழைக்கலாம். இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களுக்கு இந்த திருத்தலத்திற்கு நேரடியாக வந்த அனுபவம் கிடைத்திருக்கும் என்று உறுதியாக நம்புகிறேன். உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல பல திருத்தலங்களின் வீடியோக்கள் நம்முடைய சேனலில் உள்ளது. மறக்காம அனைத்தையும் பாருங்க. கூத்தன்குழி மூவரசர் ஆலயம் மற்றும் புனித கித்தேரியம்மாள் திருத்தலம் ஆகியவற்றின் வளாகத்தை முழுமையாக ஒருமுறை சுற்றி பார்த்துவிட்டு நம்முடைய இல்லம் திரும்பலாம். மேலும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
சிறகுகள் நிழலில் காக்கின்றார் இறைவன் என்னை காக்கின்றார்.